ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, கன்னிராசி நேயர்களாகிய உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தினுடைய நாட்களானது எப்படி இருக்கு, இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகளானது உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகுது, மேலும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஆபத்துக்களை தரக்கூடிய ரெண்டு நபர்களை நீங்கள் இந்த டைமில் சந்திக்க போகிறீங்க. என்ன மாதிரியான ஆபத்துக்கள் எல்லாம் அவங்களால உங்களுக்கு வர இருக்குது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த ஆபத்துக்களை குறைக்கிறதுக்கு எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளும் இந்த பதிவில் இருக்குங்க. ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக மனிதர்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் இல்லாத நாட்கள் இருக்கவே முடியாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற மாதிரி நாளைய நாள் இருக்கிறது கிடையாது. ஸோ இன் நாளைய நாள் மாதிரி இன்றைய நாள் வந்து இருக்கிறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து நடக்கக்கூடிய மாற்றங்களானது யாருக்கு எப்போ என்ன நடக்கும் அப்படின்றத நம்மளால் வந்து யூகிக்க கூட முடியாது. அப்படியும் ஒரு சில விஷயங்களை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அது ஜோதிடத்தினுடைய உதவியால் மட்டும்தான். ஆன்மீக ரீதியாக ஜோதிடம் அப்படின்ற ஒன்று இல்லை அப்படின்னா யாராலையுமே அவங்களுடைய எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கவே முடியாது. மேலும் அவங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துக்களையும் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இதுதான் ரொம்பவே வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த நிலையில் ஒவ்வொருவருமே உங்களுடைய ஜாதகத்தினுடைய அடிப்படையில் மட்டுமே உங்களுக்கான பலன்களை வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ அப்படி ஒருவேளை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்முடைய வீடியோவில் ப்ளே ஆகக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான பலன்களை நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான தசா புத்திகள் நடக்குது, நீங்கள் எப்போ பிறந்திருக்கீங்க, பிறந்த நேரம், தேதி இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது கட்டாயமாக பலன்கள் மாறுபாடு அடையும். நம்முடைய பதிவில் கொடுக்கக்கூடியது அனைத்துமே வந்து பொதுவான ஒரு பலன்கள் தான். ஸோ உங்களுக்கான பலன்களை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் முன்னாடி சொன்ன டீட்டெயில்ஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் இன்னுமே நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் மறக்காமல் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிறந்து கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் முடிஞ்சாச்சு. இப்போ ஒன்பதாவது மாதத்தில் நம்ம அடியெடுத்து வச்சுருக்கோம். இந்த செப்டம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அனைத்துமே அவங்களுடைய கிரக நிலைகளை பொறுத்து தான் வந்து கண்டிப்பாக மாறுபாடடையும். ஸோ செப்டம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதத்தில் ஒரு பொதுவான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் புதன், சூரியன் இந்த ரெண்டு கிரகங்களுமே கன்னிராசியில தாங்க சஞ்சாரம் செய்கிறாங்க. ஸோ இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அனுகூலமான ஒரு பலன்களை வந்து கொடுக்கும்.
புதனும் சூரியனும் இணையும் பொழுது புத ஆதித்ய யோகமும் உருவாகும். குறிப்பாக இதன் மூலமாக தொழில், பணம், குடும்ப வாழ்க்கை இது போன்ற விஷயங்களில் முன்னேற்றமும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் பண வரவும் கூட ஏற்படலாம். முக்கியமாக இந்த செப்டம்பர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு துலா ராசிக்கு செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகிறாரு. ஸோ இவர் உங்களுடைய ராசிக்கு நேர்மறையான தாக்கத்தை அதிகமாகவே கொடுப்பார். அதனால் கன்னிராசி நேர்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது புதன் கிரகம். இவர் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினஞ்சு அன்னைக்கு தான் கன்னிராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. ஸோ அன்னைக்கு பயிற்சி ஆனாலுமே அவர் அங்கே போய் ஆட்சி பெற்று வந்து அமர்றதுனால தொழில் மற்றும் வேலை விஷயங்களெல்லாம் நல்ல பலன்களை தாராளமாக வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக சூரியன் செப்டம்பர் பதினேழாம் தேதி அன்னைக்கு தான் சிம்மராசியிலிருந்து கன்னிராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. ஸோ சூரியன் கன்னிராசியில் ஆட்சி பெறுவதும் பார்த்தீங்கன்னா மேலும் உங்களுக்கு ஒரு பலம் சேர்க்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ சொல்லப்போனால் எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல தான் வந்து அமர்ந்திருக்காங்க. உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய இது போன்ற நல்ல பலம் பெற்ற கிரகங்களானது உங்களுடைய வாழ்க்கைக்கும் நல்ல ஒரு பலத்தை கண்டிப்பாக வந்து கொடுக்க போகுது. அதுவும் தொழிலெலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் தான் குரு பகவான் இருக்கிறாரு. கன்னிராசி நேயர்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால தொழில் ரீதியாக நீங்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக பார்ப்பீங்க. புதுசு புதுசாக நிறைய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா தொழிலில் முன்னேற்றமே இல்லை, நான் தொழில் செய்து எந்த விதமான லாபமும் பார்க்கல அப்படின்னு கவலையோடு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இப்போ தொழிலில் முன்னேற்றம் காணக்கூடிய நேரமாக இந்த நேரம் வந்திருக்கு. ஸோ செப்டம்பர் மாதத்தினுடைய முதல் பதினைந்து நாட்களுக்குள்ளே உங்களுக்கு நிறைய மாற்றங்கள், நிறைய விஷயங்கள்ல வந்து நடக்க போகுது. குறிப்பாக பணம் விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஸோ சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிதி ரீதியாக நிறைய முன்னேற்றங்கள் இருக்குது. பணவரவெல்லாம் உங்களுக்கு அதிகமாகவே வந்து கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையும் அப்படிதான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. புதன், சூரியன் மற்றும் கேது இந்த கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுடைய குடும்பத்துக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியும் உறவுகளுக்குள்ள நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஒரு பலத்தையும் வந்து கொடுக்க போகுது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்படி எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அதோட செவ்வாய் சூரியனுடைய பயிற்சி இந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குங்க. இதனால் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் எல்லாம் வந்து கிடைக்க போகுது. ஸோ இந்த கிரகங்கள் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால் வரைக்கும் உங்களுடைய உடல் ரீதியாகவோ அல்லது மன ரீதியாகவோ ஏதோ ஒரு வகையில் நீங்கள் கவலைகளை வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, உங்களுடைய மனசில் வருத்தம் இருந்துகிட்ருக்கு அப்படின்னா அது எல்லாமே இப்போ வந்து விலக போகுதுங்க. இந்த டைமில் நீங்கள் மன நிறைவோடு வந்து இருப்பீங்க. ஸோ ஒரு சில விஷயங்களை நீங்கள் கலந்துக்கும் பொழுது உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களோடு இணைந்து இங்கே பயணிக்கக்கூடிய ஒரு நேரமும் கூட. ஸோ நீண்ட நாளாக நீங்கள் என்ன விஷயத்துக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ, என்ன ஒரு வாய்ப்புக்காக காத்துட்ருக்கீங்களோ, உதாரணத்துக்கு வேலையாக கூட இருக்கலாம். இந்த ஒரு வேலையை வந்து நமக்கு கிடைக்கணும், இல்லைன்னா இந்த ஒரு தொழில் நமக்கு ஒரு அமைப்பு கிடைக்கணும், இந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், சமூகத்தில் இந்த ஒரு பொறுப்பு கிடைக்கணும், இப்படி எது வேணால் சொல்லலாம். ஸோ எதிர்பார்ப்புகள் வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடியது தான். ஆனால் பல நாள் எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப நாளாக கனவு கண்டுகிட்டு இருப்பாங்க, இந்த ஒரு விஷயம் நமக்கு நடக்காத, இது எப்போ தான் நடக்க போகுது அப்படின்னு.
அப்படி காத்துட்ருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இப்போ இந்த வாய்ப்பு தேடி வரப்போகுதுங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்காமல் தள்ளி போயிட்டே இருக்கும். அந்த திருமண வாழ்க்கை நமக்கு எப்போ அமையும், நமக்கு எப்போ திருமணம் ஆகும், நாலு பேர் வந்து கேலி கிண்டல் செய்துட்டு இருக்கக்கூடிய நிலையில் அந்த மாற்றங்கள்லாம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த ஒரு எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய ஒரு நேரம்தான். ஸோ எதிர்பார்ப்புகள் அப்படின்றது பலருக்கும் பல வகையில் இருக்கும். ஆனால் அவங்க அவங்களுடைய சூழ்நிலைகளை பொறுத்து உங்களுக்கு என்ன எதிர்பார்ப்புகள் தேவைப்படுதோ அது எல்லாமே இப்போ வந்து கைகூடி வரும். நீங்கள் இந்த டைமில் தான் விரும்பிய பொருளை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் வருமானம் உங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற்றிக்குவீங்க. குடும்பத்திலையும் கண்டிப்பாக மகிழ்ச்சி இருக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் கன்னிராசி நேயர்களே ஒவ்வொருவருமே உங்களுடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக வந்து காட்டி வளர்க்கணுங்க. கண்டிப்பு காட்டி வளர்க்கல அப்படின்னா பிற்காலத்தில் நீங்கள் தான் வந்து ரொம்பவே வந்து பாதிப்புகளை பார்க்குற மாதிரி இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் கன்னிராசி நேயர்கள் எல்லாருமே இந்த காலகட்டங்களில் உணவு கட்டுப்பாடை வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உணவு வந்து கட்டுப்பாடோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. மேலும் நட்பு வட்டாரங்களிலும் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தில் வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒருவேளை க கன்னிராசியுடைய பெண்கள் கர்ப்பிணிகளாக இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. கர்ப்பிணி பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்களா ஒரு விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது, சாப்பிட்லாம், சாப்பிடக்கூடாது அப்படின்னு நிறைய இருக்கும். அந்த விதிமுறைகளை எல்லாம் வந்து பெரியவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் சொத்து சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி நேயர்களே எப்போதுமே நீங்கள் அமைதியாக தான் இருக்கணும். அவசரப்பட்டு ஆதங்கப்பட்டு சண்டை சச்சரவுகளை இறங்குனீங்க அப்படின்னா கை கலப்பு பெருசாகி உங்களுடைய பெயர் கெட்டு போகும், உங்களுடைய மதிப்பு குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ மற்றவர்கள் மத்தியில் நீங்கள் வந்து கொஞ்சம் அசிங்கப்படுற மாதிரிலாம் ஆகிடும். அதனால் எப்போதுமே நீங்கள் வந்து பொறுமையாக இருங்க, அமைதியாக இருந்து எல்லாத்தையும் சாதிக்க முடியும். அதுவும் இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இருபதாம் தேதிக்கு மேலே எதுனாலும் நீங்கள் பேசிக்கோங்க. அதுக்கு முன்னாடி அதை பற்றி எந்த டாப்பிக்குமே எடுக்கவே எடுக்காதீங்க, அது உங்களுக்கு ஆபத்தானது தான். அதோடு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தாய் வழி மூலமாக உங்களுக்கு அனுகூலங்கள் இருக்குது. ஸோ தாய் வழி சொந்தம் அப்படின்னா தாய் மாமனாக இருக்கலாம், இல்லைன்னா தாய் வழியில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி இவங்க மாதிரி யாரோ யார் மூலியமாவது உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் வந்து கிடைக்கும். தாய் வழி சொந்தங்களை வந்து நீங்கள் அனுசரித்து போகலாம். உத்தியோகத்திலையும் உங்களுக்கு மறைமுக தாக்குதல் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் வேலை செய்யக்கூடியவங்கள்ட்ட இந்த டைமில் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. உங்கள் கூடயே தான் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, ஆனால் உங்களுக்கு அவங்க உங்களுக்கு தெரியாமே வந்து கெடுதல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் உஷாராகவே இருந்துக்கோங்க. அதாவது உங்களுக்கே தெரியாமல் ஏதோ டாக்குமெண்ட்டில் சைன் வாங்கிடுவாங்க, இல்லைன்னா உங்களுடைய ஃபோனில் எதுவும் சீக்ரெட்டான விஷயங்கள்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. ஃபோனுக்கெலாம் பாஸ்வேர்டு போட்டு வச்சுக்கோங்க, யாரும் உங்களை மீறி எடுக்க முடியாத அளவுக்கு இது எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக பாருங்கள். மேலும் இல்லற வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள் கிடையாது. ஆனால் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் உங்களுடைய நட்பு வட்டாரத்துலேயும் மிகப்பெரிய பாதிப்புகள் வந்து இருக்குது. ஸோ இந்த ரெண்டு நபர்கள்ட்டையுமே நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க.
இல்லற வாழ்க்கையெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும், பயப்பட தேவையில்ல. சொந்தமாக தொழில் செய்கிறீங்க அப்படின்னா நிச்சயம் வெற்றியும் வந்து இருக்குது. மூலதனத்தை மட்டும் தவிர்த்துக்கோங்க. அதாவது அதிகமாக இதுவும் போட்டு முதலீடு பண்ணி செய்ய வேண்டாம். புதுசாக தொழில் தொடங்குறத வந்து நீங்கள் தவிர்க்கணும். ஏற்கனவே செய்துட்டு இருக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் வந்து டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணி பண்ணலாம். ஆனால் புதுசாக வந்து எதுவும் செய்யாதீங்க. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்பவே வந்து அதுக்கு ஆபத்தானதாக இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு தொடர்ந்து உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது நல்லது. கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குலதெய்வத்தினுடைய ஆசி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். மேலும் உங்களை நல்லா வழிநடத்தக்கூடியவங்களா அவங்க உங்களுக்கு துணையாகவே இருப்பாங்க. அதனால் மனதார அவங்கள பிரார்த்தனை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்முடைய சேனலில் கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய எளிமையான பரிகாரத்தையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.